வணக்கண்ணே, பெண்ணாடத்துலேருந்து தம்பி சிவகுமார் பேசுகிறேன். ஸ்கூட்டி பெப்பு இன்ஜின் ஒர்க் எடுத்துருந்தோம். இந்த இன்ஜின் டைமிங் செயின்லாம் போர்லாம் போட்டு மாட்டிட்டோம். மாட்டும் போது என்னாச்சுன்னா, இந்த டைமிங் டோருக்கு, ஆயில் பம்பு டோருக்கு வந்து ஸ்டெடி பின் வரும் ரெண்டு பக்கமும். இது ஸ்டெடி பின் போடாம விட்டுறதால ஏற்கனவே ஆயில் கசஞ்சி ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதெல்லாம் வாட்டர் சர்வீஸ் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ செட் பண்ணும்போது பார்த்தோன்னா அந்த பின்னு இல்லாமல் போச்சு. இந்த டோரும் செக் பண்ணோம், பின்னு இல்லை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்கிறோம், நம்ம அப்பாச்சியுடைய சை செயின் இருக்குல்லண்ணா, இது பிளாக் செயின் லிங்க் வரும்ல, அந்த பட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த லிங்க்கை மட்டும் ராடு மட்டும் எடுத்து வந்து கட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா ஒரு வேலை செய்கிறோம், அது சுத்தமாகவும் இருக்கணும், நீட்டாகவும் இருக்கணும். யாரோ ஒரு செஞ்ச தப்பு அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. அதனால தான் இப்போ இந்த டோருக்கு வந்து பின்னெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த பின்னு இந்த இதுலேயும் சூப்பராக போகும். அதேமாரி இந்த கேசிங்கில் வந்து இன்ஜினில் செட் பண்ணுறது கேசிங்கில் கரெக்டாக போகும். இந்த லாக் வந்து நம்ம வெளியில் போடக்கூடாது, இது உள் பக்கமாக போடணும். இப்போ போட்டோன்னா இந்த பின்னு வந்து ஒரிஜினாலிட்டி மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம பேக்கிங் போட்டு மாட்டிக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு பதிவுன்னு, இந்த பின்னு போடலைன்னு என்ன ஆகும்னா, இப்போ இந்த டோர் வந்து ஃபுல்லாக உட்காராது. உட்காரும் போது சென்டர் வராது. சென்டர் வரலைன்னா ஆயில் கசையாக ஆரம்பிக்கும். அதனால தான் ஒரு சின்ன ஒரு தகவல் பாருங்கள். இப்போ கரெக்டாக போட்டு ஒரிஜினாலிட்டி மட்டும் செட் பண்ணி வச்சுன்னு இப்போ தட்டுறோம். இப்போ தட்டணும்னா வைப்ரேஷன் வரும். வைப்ரேஷன் தான் நம்ம சரியாக உட்காரலன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வைப்ரேஷனு எந்த பக்கமும் வரல, கரெக்டாக உட்காந்துக்கிச்சு. ஒரு சின்ன ஒரு பதிவுண்ணே. வாழ்த்துக்கள்ண்ணே. என்னிடத்துல தம்பி சிவகுமார்ண்ணே.